ஹலோ கைஸ், நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம கடையில் வந்து நிறையா வலை ரிலேட்டடான வீடியோஸாக போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு மக்களுக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த ஃப்ராகு, ஸ்பின்னர் ஃப்ராகு, தூண்டில், பால் செட்டு அந்த ஐட்டம்லாம் காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முட்கள் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. அந்த முள் எல்லாமே நம்ம கடையில் ரெகுலராக கடையில் ஓனாக நம்ம மேலூரில் வந்து மதுரையில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க லோக்கல் கஸ்டமர்ஸ். இப்போ அதையும் கொஞ்சம் யூடியூப் சேனலுக்காக நம்ம அவங்களுக்கும் காட்டலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திரிசூலம் வையாடி முள் தெரியாத ஆளே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். ஐசிமா ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு கம்பெனி முள் தான் இது. ப்ரொஃபஷ்னல் நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முள். இதுலேயுமே 4 சைஸ் இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது வந்து சின்னு அப்படின்ற பிராண்டோடைய சின்னு ரிங். இந்த ரிங்கும் தெரியாத ஆளே கிடையாது. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சின்ன முள் கொடுங்க, அந்த கார்பன் முள் கொடுங்க, கருப்பு முள் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, அந்த கலர் கலராக போட்டிருக்கோம்ல இந்த பாப்பப், இந்த பாப்பப்பை சாப்பிட்ற மாதிரி இல்லை, இதை அட்ராக்ட், இது வந்து அப்படியே மீனை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். இந்த பாப்பப்பில் ரெடி பண்ண பாப்பப் பால் செட்டு 2 முள் எல்லாமே இந்த ஐசிமா ப்ரொஃபஷனல் முள்ளும் சின்ன முள்ளும் வச்சு மேக் பண்ண இந்த முள். அதுக்கப்புறம் இது வந்து இது நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த அதே இந்த 16 முள் போட்ட ஒரு ஸ்பைடர் பால் செட்டு, பால் செட்டு இல்லை ஸ்பைடர் செட்டு. இந்த ஸ்பைடர் செட்டு வந்து 16 போட்டிருக்கோம் அப்படின்னா இது சிம்பிளாக ஒரு ரெண்டே ரெண்டு முள் வச்சு 2 பாப்பப் பால் வச்சு இது மேக் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஸ்ப்ரிங், கொஞ்சம் சின்ன ஸ்ப்ரிங், இது நல்ல பெரிய ஸ்ப்ரிங்கு. இது இந்த ஒயர் நல்லா கேபிள் ஒயர் ஸ்ட்ராங்காக இருக்கும், போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துருச்சு ஃப்ராகு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ப்ரோ அந்த snake head frog, spinner frog வந்துருச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நிறைய கவுண்ட் பீஸ் இருக்குது, நிறையவே இருக்குது. இந்த ஃப்ராகும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நார்மல் இந்த பாப்பப் பால் உங்களுக்கு வேணும்னாலும் நமக்கு ஆர்டர் பண்ணுங்கள், நம்ம அனுப்பி வைக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்பைடர் செட்டு எங்களுக்கு 16 முள் வேணாம் ப்ரோ, நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம்னு கேட்டால் கூட வெறும் ஸ்ப்ரிங்கு வித் திருகாணியோடையே வந்துடும், இந்த ஸ்பின்னரோடயே வந்துடும். வெறும் ஸ்ப்ரிங்கு வேணுன்னா கூட நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம இது எல்லாத்தையும் ஓவராலாக நம்ம பார்த்துட்டோம். நம்ம இதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோவில் ஒன்று ஒன்றா தெளிவாகவே காமிச்சு அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வையாடி கம்பெனியோட திரிசூலம் அப்படின்ற ஒரு பிராண்டு. இந்த பிராண்ட் திரிசூலம் முள்ளில் நம்ம கிட்ட மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாமே அதிகமாக வாங்கக்கூடியது இந்த 4 சைஸ் தான் பார்த்துக்கோங்க.
8, 10, 12, 14. இந்த 8, 10, 12, 14ங்கிறது ஒன்றும் இல்லை. 8ங்கிறது சைஸில் சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த பெருசாக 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 முள்ளோட சைஸ் சின்னதாகிக்கிட்டே போகும். 8ங்கிறது நல்லா பெருசாகவும் இருக்கும், விராலுக்கு பயன்படுத்துவாங்க 8, 10. நாட்டு வளர்ப்பு மீன்கள் கட்லை, கண்டா, ரோகு அந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு 12, 14 பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாமே வந்து ஈய முள், ஸ்டீல் முள்ளுன்னு சொல்லுவோம். ஈயம், லெட்டு, இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஓட்டை இருக்காது, சேம் டைம் துரு பிடிக்காது. இந்த முள் நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணலாம், வளையாது, ஒடியாது. மீன் வந்து ஒரு பெரிய மீன் கடிச்சினா கூட, விரால் கடிச்சா கூட இந்த முள் வந்து ஒடியாது. இந்த முள்ளில் இந்த மாதிரி இருக்காது ஒரு பாக்ஸ். இதுக்குள்ளே வந்து 10 பாக்ஸ் இருக்குது. இந்த 10 பாக்ஸை நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே வாங்க. இந்த 10 பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இதில் மட்டுமே 100 முள் இருக்கும். பார்த்தீங்களா, 8ஆம் நம்பர் போட்டிருக்கோம், ஆர்டிக்கல் நம்பர் 162. இது வந்து வையாடி இன்டர்நேஷ்னல் கம்பெனி திரிசூல முள்ளோட 8ஆம் நம்பர் பாக்ஸு. இந்த பாக்ஸு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 300 ரூபா ஒரு பாக்ஸு. 100 முள் இருக்கும். ஒரு பீஸ் வந்து வெறும் 3 ரூபா தான் ஆகும். இந்த முள் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம லோக்கல் கஸ்டமர்லாம் நிறையா வாங்குவாங்க. இது வந்து நல்லா செம்ம கனமாக இருக்கும். இது இந்த மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்குற எல்லாமே. இந்த வையாடி இது சேம், இதுலேயும் 10 பாக்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு 250 ரூபா. 12ஆம் நம்பர், சாரி 10ஆம் நம்பர். இதுக்கடுத்து பார்க்குறது வந்து இந்த 12ஆம் நம்பர் முள். 12ஆம் நம்பர் முள் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 200 ரூபா ஒரு பாக்ஸு. இதுலேயுமே 100 முள் இருக்கும். இது வந்து 14. இது வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டும்தான். சின்ன முள்ளுன்னு கேட்பாங்க. சின்ன சின்ன கட்லா, கண்டை, ரோகு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு இந்த முள் இது ஈஸியாக அந்த மீன் முழுங்கும். இது வந்து இருக்கிறதுலே சின்ன முள். மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாடு சைடில் அதிகமாக வாங்கக்கூடியது இந்த 4 சைஸ் மட்டும்தான். நம்ம கடையிலே இந்த 4 சைஸ் தவிர வேறு எதுவுமே ஸ்டாக் கிடையாதுங்க. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரோ இது வந்து அதிகமாக விற்கிதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இது வந்து ஓட்டை இல்லாத முள். எங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஓட்டை இல்லாத முள்ள நரம்புல கோர்க்கவே தெரியாது ப்ரோ. கவலையை விடுங்க. உங்களுக்கு ஓட்டை போட்ட மாதிரி இந்த கருப்பு முள் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த கருப்பு முள்ளில் சின்ன பிராண்டு இது வந்து ஓட்டை உள்ளது. இந்த ஓட்டை உள்ளதில் இது வந்து சைஸ் 9. ஒரு பாக்ஸுக்கு சேம் 100 பீஸ் இருக்கும். இது பாருங்க, ஹை கார்பன் ஸ்டீல்னு போட்டிருக்கா. Super Chinnu ring high carbon steel அப்படின்னு போட்டிருக்குங்களா. இதில் வந்து குவான்டிட்டி வந்து 100 100 பீஸ் இருக்கும் ஒரு ஒரு முள்ளுலையுமே. இந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாக்ஸே 200 ரூபா தாங்க. 100 முள் இருக்கும். ஆமாங்க, என்னடா ரொம்ப கம்மியாக சொல்ல நினைக்காதீங்க. ஒரு பாக்ஸில் 100 முள் இருக்கும். ஒரு பாக்ஸே 200 ரூபா தான். இது வந்து சைஸ் நம்ம பார்த்தது வந்து 9 பார்த்தாங்களா. அடுத்து வந்து இதுலேயே 8ஆம் நம்பருங்க. இதுவுமே 100 பீஸ் இருக்கும். இதுவும் 200 ரூபா தான் ஒரு முள். இந்த முள்ளே இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே தெரியும். இந்த கருப்பு முள் தான் எங்களுக்கு இன்னுமே அதிகமாக விற்கும். ஏன்னா ஓட்டை உள்ள முள் இது. இது மட்டும் இல்லை, ஒரு சிலர் இன்னும் இதுலேயே வேறு வேறு டிஃப்ரெண்ட் மாடல் கேட்கறதுனால உங்களுக்கு ஐசிமா ப்ரொஃபஷனல் அப்படின்ற பிராண்ட்ல இருந்து நம்ம இங்கே பார்க்குறது வந்து ஐசிமா ப்ரொஃபஷனல் பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கம்பெனி முள் தாங்க இது.
இது வந்து என்கிட்ட வந்து அதிகமாக சைஸ் வந்து 3 சைஸ் ஸ்டாக் இருக்குது. வாங்க, இந்த 3 சைஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் சைஸ் சின்னதாக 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 இதில் முள்ளோட சைஸ் வந்து பெருசாகிக்கிட்டே போகும். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சைஸ் 10, இது சைஸ் வந்து 12, சாரி இது சைஸ் வந்து 10, இது சைஸ் வந்து 12, தெரியுதுங்களா? இதோட சைஸ் வந்து 13. 10ல் குவான்டிட்டி 100 முள் இருக்கும். பாக்ஸு 10 இது இருக்குது இதில். இதில் ஒரு இண்டிவிஜுவல் பாக்ஸு 200 ரூபா. சேம் இதே மாதிரி இந்த 12ஆம் நம்பரில் வந்து இங்கே பாருங்கள், இது குவான்டிட்டி வந்து 85 முள் தான் இருக்கும். இதோட பாக்ஸு 200 ரூபா தான். 12ஆம் நம்பர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்து வந்து 13ஆம் நம்பர். இந்த 13ஆம் நம்பர்லையுமே 70 முள் தான் இருக்கும். சைஸ் பெருசாக பெருசாக முள்ளோட குவான்டிட்டி குறையும், பட் 70 முள் இருக்கும். இதுவுமே பாக்ஸ் 200 ரூபா தான். இந்த மாதிரி நம்மக்கிட்ட முள் வெரைட்டி மட்டுமே, இது மட்டும் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக ஒரு ஒரு சைஸில் ஒரு ஒரு பிராண்டில் ஒரு ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சு நான் காமிச்சிட்ருக்கேன். நிறையவே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை முதல்ல வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மேலூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க முதல்ல உங்களோட ஊர், பேர், அட்ரஸ் தெளிவாக அனுப்பிச்சிட்டு என்ன சைஸில் எத்தனை பாக்ஸ் வேணும், என்ன சைஸ் வேணும் அப்படின்னு தெளிவாக ஒரு மெசேஜ் போட்டுட்டு கால் பண்ணுங்கள். மிஸ்டு கால் கொடுங்க. எங்கள் சைட்லேருந்து மிஸ்டு கால் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் கால் அட்டன் பண்ண மாட்டீங்க, கால் பண்ண மாட்டீங்க, எப்படிங்க பண்ணுறது? 1000 பேர் 500 பேர் ஒரே நாளில் ஃப்ளோவாக பண்ணிங்கன்னா அது எப்படிங்க கால் எல்லாருக்கும் பேச முடியாதுல்ல. மிஸ்டு கால் பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்புறீங்க, என்ன நாங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது, என்ன தேவை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்னென்ன வேணும், எத்தனை கிலோ வேணும், என்ன சைஸ் வேணும், என்ன பாக்ஸ் வேணும், மெசேஜை பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர் அனுப்பிச்சிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோவில் பால் செட்டு தாங்க. பாப்பா பால் செட்டு. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த பாப்பா பால் செட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு முள் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் மட்டும் இண்டிவிஜுவலாக முள் போட்டு நீங்கள் ரெடி பண்ணணும்னா கூட நம்மக்கிட்ட தனியாக ஸ்பின்னர் ஃபீடர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபீடர் தான். இதில் நீங்கள் வந்து ஒரு முள் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அதுக்கான பால்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு முள் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், நிறைய முள் வச்சு நீங்கள் கட்டிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இது நாங்கள் வந்து எங்கள் கஸ்டமர் அதிகமாக கேட்குறது ரெண்டே ரெண்டு முள் வச்சு கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக நம்ம வேண்டி நம்ம 2 முள் வச்சு கட்டியிருக்கோம். பாருங்கள், ஈக்குவல் லென்த்தில் முள்ளை பாருங்கள் நல்லா எப்படி இருக்குன்னு. முள் இந்த பாப்பப் நல்லா செம்ம ஃப்ளோரசன்ட் ஆரஞ்சு, இது வந்து ஒயிட்டு. ஆத்தாடி கையிலே கோர்த்துரும் போலயே, தெரியுதுங்களா?
மாவு வச்சு யூஸ் பண்ணலாம், புழு வச்சுக்கலாம், இல்லை நார்மலாக விட்டிங்கனாலே இந்த பாப்பா பாலுக்கு இது வந்து மீனை வந்து இது ஈஸியாக கடிக்கும். இந்த பீஸ் வேணும் அப்படின்னா இந்த ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வந்து 80 ரூபா தாங்க. நம்மக்கிட்ட அதிகமாகலாம் சார்ஜ் பண்ணுறதில்ல, வெறும் 80 ரூபா தான் இந்த முள். ரெண்டே ரெண்டு முள் வச்சு பெர்ஃபெக்டாக நைலான் போட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று போட்டிருப்போம், இந்த ஸ்ப்ரிங் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்காக. இந்த பாப்பப் பால் செட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெறும் 80 ரூபா தாங்க. இந்த பாப்பப் பால் செட்டு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஆல்ரெடி வீடியோவில் காமிச்ச ஸ்பைடர் செட்டும் இருக்குது. ஸ்பைடர் செட்டு 16 முள், 1 இல்லை 2 இல்லை, 16 முள், கீழே 8 மேலே 8. இந்த 16 முள் போட்ட பால் செட்டு வந்து 150 ரூபா தாங்க. சரிங்களா? இது வந்து 80 ரூபா. இந்த பால்ஸ்க்காகவே மீன் வந்து அட்ராக்ட் ஆகி மேலே வந்து இந்த பால்ஸை முழுங்கும் போது முள்ளோடு சேர்த்து முழுங்கிடும். இந்த மாதிரி வேணும்னா கூட வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த தடவை நம்ம ஃப்ராக் நிறையவே இறக்கியிருக்கோம். அந்த ஸ்பின்னர் ஃப்ராக் நிறைய நாங்கள் காமிக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக எடுத்து வந்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு பேக்கெட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு 10 பீஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது, கவலைப்படாதீங்க. 10 பீஸுமே 10 கலரில் இருக்கும். ஒரு பாக்கெட் 1000 ரூபா. ஒரே ஒரு ஃப்ராக் மட்டும் எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னா கூட ஒன்றும் இல்லைங்க, எஸ்டி கொரியர் அனுப்பிச்சி வச்சிடலாம். டெலிவரி சார்ஜ் ஒரு 60 ரூபா டு 70 ரூபா அந்த மாதிரி 50 ரூபா ஒரு பீஸ்க்கு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பீஸ் கூட அனுப்பி வைக்கலாம். ஒரு பீஸ் வெறும் 100 ரூபா தாங்க. எனக்கு இதில் பாருங்களேன், கலர்ஸ் காட்டுங்களேன். இங்கே பாருங்கள், பிங்க் கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது. ஒன்று ஒன்றுமே பார்க்கும்போது அப்படியே பாம்பு மாதிரியே, பாம்பு தலையிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ராகு. இது வந்து விரால் மீன், பெரிய பெரிய மீன்லாம் அப்படியே அட்ராக்ட் பண்ணிடும், நல்லா கோர்த்துரும். ஒரு ஃப்ராகு நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த பிங்க் கலர் காட்டுறேன். இது வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீஸ் 100 ரூபா தாங்க. இல்லை எனக்கு 10 பீஸ் வேணும், பாக்ஸாக வேணும்னா கூட நம்மக்கிட்ட இருக்குது. 1000 ரூபா தான் ஒரு பாக்ஸு. இது வந்து பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளையம் மாதிரி. இதில் தான் நீங்கள் வந்து நரம்பு கோர்த்து கட்ட போகிறீங்க. நரம்பு கோர்த்து கட்டிட்டீங்கன்னா இதுதான் இப்படி தான் வந்துடும். சரிங்களா? இது வந்து இந்த இடத்துல 2 முள் இருக்கும். இது ரப்பர் டைப் தான். செம்ம ஷார்ப்பான 2 பெரிய பெரிய முள். இந்த முள்ளை டபக்குன்னு கடிக்கும்போது மீன் இது வந்து கடிச்சு அப்படியே மாட்டிக்கிறோம். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, இது 100 தடவை கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம உயிரோட ஒரு மீன், சின்ன மீன் பிடிச்சி அதை போடுறோம் அப்படின்னா லைவ் பெயிட் பிடிக்கிறோம்னா ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு மீன் யூஸ் பண்ணணும். மீன் தின்றோம், இதை வந்து திங்க முடியாதுல்ல, கோர்த்தோடனே மாட்டிக்கணும். அது திரும்ப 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 நீங்கள் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை தடவை அந்த பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டான ஒரு கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு பாருங்களேன். சார் இந்த மாதிரி வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கிங்க. இது நிறையவே நம்மக்கிட்ட கலர்ஸ் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. வேணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரோ இந்த ஃப்ராக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஸ்பின்னர் ஃப்ராக் வேணும்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக இந்த மாதிரி பால் செட் போடுற இது கூட நம்மக்கிட்ட இருக்குது. ஃபீடர் இது வந்து இதோட விலை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதோட விலை வந்து ஒரு பீஸ் 50 ரூபா தான். இண்டிவிஜுவலாக ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். முள்ளு கட்டினது 80 ரூபா தான். சரிங்களா?
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இந்த ஸ்டாக்லாம் உங்களுக்கு வேணும், இதுலேருந்து ஏதாவது ஒன்று வேணும்னா வீடியோ நான் காட்டும் போதே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை கூட வாட்ஸ்அப் பண்ணி, ப்ரோ எனக்கு இது வேணும், இது என்னோட அட்ரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். நம்ம மேலூர் மீனவன் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாருக்கும் என்னோட நன்றி.